ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ வந்து Keerai Masiyal பண்ண போகிறேன். வேறு மெத்தட் ரெண்டு மெத்தடில் இன்னும் ஒரு மெத்தட் இப்போ காட்டுறேன். இந்த பாருங்கள், கீரையை பொடி பொடியாக இந்த பேன் வச்சுட்டேன். பொடி பொடியாக நெருக்கி வேக வேக விட போகிறேன். இதில் ஒன்றுமே போடல, உப்பு அப்புறம் தான் போட போகிறேன். ஏன்னா வேகாது உப்பு போட்டால் முன்னாடியே. நான் உங்களுக்கு என்னென்ன அரைக்கணும்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இது நல்லா வெந்துடுத்து. இதுக்கு தேவையான உப்பு போட வேண்டியதான். இப்போ என்னென்ன வறுத்துக்கணும்னு சொல்கிறேன். இந்த பாருங்கள், ஒரு வத்த மிளகா, உளுத்தம்பருப்பு, ஒரு பெருங்காயம், இதை தான் வறுத்துக்கணும். இந்த மெத்தட்லேயும் பண்ணலாம். இதை வறுத்துட்டு தேங்காய் வச்சு அரைச்சி இதை வச்சுருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு காட்ட. தேங்காய் வச்சு அரைச்சி இதை வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு பெருங்காயத்தை பொரிய விட்டு மிளகாவை வறுத்துட்டு தேங்காய் வச்சு அரைச்சி இதை வச்சுட்டேன். இன்னொரு மெத்தடும் இருக்குது, அது இன்னொரு நாள் பண்ணி காட்டேன். ஜீரகம், தேங்காய், வத்த மிளகா வச்சும் பண்ணலாம். பயத்தம்பருப்போ துவரம்பருப்போ நீங்கள் ஊற இது இது வேக விட்டு வச்சுக்கணும். அதுவும் வேக விட்டு வச்சுட்டோம். நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, பயத்தம்பருப்பை வந்து நல்லா வேக விட்டு வச்சுட்டேன். நீங்கள் துவரம்பருப்பு கூட போடலாம். பயத்தம்பருப்பு போட்டால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். அதனால நான் பயத்தம்பருப்பை போட்டு கீரை வெந்துட்டு பயத்தம்பருப்பையும் போட்டுறேன். போட்டு இது நல்லா சேர்ந்து மசிஞ்சு வரும். இந்த அரைச்சி வெட்ட விழுது இருக்குல்ல, கொட்டிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வேணுன்னா காரம் வேணுன்னா காஞ்ச மிளகாய் தாளித்து கொட்டுங்க. எனக்கு வேண்டான்னு வெறும் கடுகு உளுத்தம். இது ஏன்னா கருப்பு உளுத்தம்பருப்பு, அதான் இந்த கலரில் இருக்குது. கடுகு உளுத்தம்பருப்பு எனக்கு வேண்டான்னு காஞ்ச மிளகா நான் தாளித்து கொட்டல. இது கொதித்து வந்தோடனே தாளித்து கொட்டு தான். தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள். கடைசியில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம். தேங்காய் எண்ணெயில் தான் தாளித்து கொட்டி வச்சுருக்காங்க எங்கள் அம்மா. இந்த பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துடுது பாருங்கள், நல்லா சேர்ந்து மசிஞ்சு வந்துடுது. இப்போ தேங்காய் விழுதை கொட்ட வேண்டியதான். இந்த பாருங்கள், கருவேப்பிலை போடணும். இதுக்கு தேவையான கருவேப்பிலை போட்டு இந்த விழுதை கொட்டுறேன் பாருங்கள். கொட்டிட்டு கொதி வந்தோடனே காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், நல்லா கொதி வந்துடுது. மேலே ஒரு சொட்டோ ரெண்டு சொட்டோ, ஏற்கனவே தாளித்து கொட்டுறதும் நான் தேங்காய் எண்ணெயில் தான் கடுகு உளுத்தம் பருப்பு வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் வாசனையாக இருக்கும். இந்த உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டுதான் அவ்வளோதான். சுவையான Keerai Masiyal ரெடி. நீங்களும் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.